ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோங்க. நல்லபடியாக சிவராத்திரி சாமி கும்பிட்டாச்சுங்க. நாங்களும் சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் பஜ்ஜி சுட்டு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து இரவு டிஃபன் என்ன செய்யலைன்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி ரொட்டி தாங்க செய்ய போகிறேன். கோதுமை ரொட்டி. அது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு காமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் எப்படி செய்கிறோன்னு வாங்க வாங்க பார்க்கலாம். அதுக்குங்க கொஞ்சம் கோதுமை எடுத்துக்கலாம். ஒரு கப்பு இருக்கும் போதும். இது கூட சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு ஒரு பரட்டு பரட்டி விட்டுலாம். சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இப்படி இப்படியா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. ஒரு நாலு பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி விட்டுடலாம். தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிணைஞ்சா போதும். நம்ம ரொட்டி சுடும் போது தட்டும் போது கரெக்டாக இருக்கும். நம்ம தண்ணி மாதிரி பண்ணால் நம்ம கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறத நம்ம தோசைக்கல்ல கூட தட்டி விடும்போது கரெக்டாக வருங்க. இது கூட அரிசி மாவு சேர்த்தலாம். அரிசி மாவு நம்ம வீட்டில் முடிஞ்சு போச்சு. அரிசி இருக்குது, அரைக்கணும். இது பிணைஞ்சாச்சு. இப்படி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். தட்டை போட்டு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். தோசைக்கல் காயிட்டுங்க.
காலையில் கழுவி விட்டு அடுப்பை துவச்சி விட்டேன். காற்றடிக்கிறதுக்கு பூரா குப்பையாயிருங்க. இட்லிக்கு மாவு இல்லைன்னு கவலையாக படாதீங்க. வீட்டில் கோதுமை எப்போ நம்ம வச்சுருப்போம் வீட்டில். நீங்கள் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, நீங்கள் வேணும்னா கேரட் போட்டுக்குங்க. நம்மளோட கேரட் இல்லை, நான் கேரட் போடல. எனக்கு ஒருத்திக்காக நான் எதுவும் நான் போடலைங்க. நீங்கள் நிறைய பேர் இருந்தீங்கன்னா குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்குறீங்கன்னா கேரட் போட்டு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க, நம்மளுக்கும் பிடிக்கும். இது சட்னி எதுவுமே தேவையில்லைங்க. வெங்காயம் மிளகா போட்டதுனால நமக்கு வேணும் சட்னி ஆட்டினா சட்னி நான் ஆட்டலைங்க. உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ஆட்டிக்கோங்க, சரிங்களா? நான் சட்னி ஆட்டல. எனக்கு வெங்காயம் மிளகா போட்டாலே போதும். நான் சும்மாவாக சா கொஞ்சம் அதிகமாக ஊற்றி நல்லா மொறு மொறு மொறுன்னு சுட்டுன்னு வச்சுக்கோங்க. சும்மாவாக நான் சாப்பிட்ருவேன். எனக்கு வந்து சட்னியெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. அப்படி விருப்பமாக எதுவுமே நான் வேணும் கண்டிஷனாக எதுவுமே சாப்பிட்றது இல்லைங்க. இருந்துச்சுன்னா சாப்பிட, இல்லைன்னா விட்டுருவேன், அவ்வளோதான். அது கட்டாயப்படுத்தி நம்ம சாப்பிடணுங்கிறதுல இல்லை இல்லைங்களா? நீங்கள் குழந்தைகளுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீ சட்னி செஞ்சு கொடுங்க. மேலே கேரட் பீன்ஸ் அரிஞ்சு போட்டு துருவி விட்டு கலக்கி விட்டு சுட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தபடியாக நான் போடும்போது கேரட் நான் துருவி போட்டு சுட்டு காட்டுறேங்க, ஓகேங்களா? கல் காஞ்சிட்ருக்குங்க, எல்லாம் எடுத்து வச்சிடலாம். கல் காஞ்சிருச்சுங்க, ரொட்டியை போட்டுக்கலாம். இப்படி தண்ணி வச்சுக்கோங்க, ஒரு கப்பில் தண்ணி வச்சுட்டு எடுத்திங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். எடுத்து கொஞ்சமாக எடுத்து தண்ணி எடுத்து கையில் வச்சுக்கோங்க. தண்ணி தொடுத்துட்டு ரமுக்கி விடுங்க. உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இது கிட்டையே வச்சுக்கோங்க. எண்ணெய் எடுத்து ஒரு ஸ்பூன் எடுத்து சுற்றி ஊற்றி விட்டிங்கன்னா அப்படியே மொறு மொறு மொறுன்னு வந்துடுங்க. தட்டு போட்டு உள்ள வச்சு சீக்கிரம் வெந்துடும். வேகட்டும், பார்க்கலாங்க. வாங்க வந்துச்சான்னு பார்க்கலாம். அதெல்லாம் வந்துருச்சுங்க.
பாருங்க, சப்பாத்தியாட்டு இருக்குது, சூப்பராக வந்துருச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்படி சூடாக சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சாப்பாடு இல்லைன்னா நைட்டுக்கு வந்து இந்த மாதிரி கோதுமை சுட்டு நான் சாப்பிடுவேங்க. எனக்கு அது வேணும் இது வேணும் எப்பவுமே கிடைக்க மாட்டேங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறத சந்தோஷமாக சாப்பிட்டுக்குவேன், அவ்வளோதான். சூப்பரான ரொட்டி தயாராகிடுச்சுங்க. இருக்கிற மாதிரி சுட்டுக்கலாம். இப்போ தான் நான் வந்து பஜ்ஜி காஃபியில் சாப்பிட்டேன். நான் வந்து ரெண்டு இருக்குன்னு போதும் எனக்கு. நல்லா தட்டி விட்ருங்க. அகலம் தட்டி விட்டிங்கன்னா நல்லா பெருசாக வரும், மந்தமாக இருக்காது, மெலிசாக இருக்கும். கை நனைஞ்சிக்குங்க. சுட்டு போடும், கல் சுற்றும். இங்கே பார்த்துக்குங்க, பார்த்து சுடுங்க, அகலப்படுத்திக்குங்க. இந்த கை சூடுபடலை. நீங்கள் இதே மாதிரி பார்த்து பத்திரமா செய்யணும். இவ்வளோதாங்க. எண்ணெய் ஊற்றிடலாம். சுற்றிலும் ஊற்றிக்குங்க. அது நல்லா சுற்றிலும் வெந்து வரும் நல்லா. எண்ணெய் கம்மி சேர்த்து சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் சேர்த்துக்குவேன். உங்களுக்கு இப்போ எவ்வளோ தேவையோ எண்ணெயோ அந்த அளவு சேர்த்துக்குங்க. ஓகேங்களா? எனக்கு எண்ணெய் கொஞ்சம் வச்சா வச்சா ஊற்றி சாப்பிடுவேன். நான் வர வரன்னு பிடிக்காது. அதனால் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் மட்டும் தான் விருப்பமாக சாப்பிடுவேங்க.
இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? நவராத்திரி மகா சிவராத்திரி என்றைக்குங்க, ரொம்ப உகந்த நாளுங்க. நாளைக்கு வந்து விடிஞ்சால் நம்மளுக்கு வந்து த மாசி அமாவாசைங்க. இது வந்து எங்கள் குலதெய்வ கோவில் அங்காள பரமேஸ்வரி, மேல்மலையில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு நாளைக்கு திருவிழாங்க. நான் எனக்கு இன்றைக்கி போக முடியலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ கூட்டங்க, சரியான கூட்டமாக இருக்குது. அதனால் அங்கே போக முடியலைங்க. போன வருஷம் திருவிழா ஆரம்பிக்கும் போது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு அந்த அந்த சேனலில் போட்டிருப்பேங்க. திருப்பூர் சேனலில் போட்டிருப்பேன். அந்த சேனல் தான் இல்லை. உங்கள்கிட்ட நான் கேட்டிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களுக்கு லாக் ஆயிடுச்சு, நம்பரு பாஸ்வேர்டு மறந்துச்சு, எடுத்துருங்க சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு கேட்டிருந்தேன். யாராச்சும் கமாண்டில் போட்டிருக்கீங்களா? போட்டிங்கன்னா கமாண்டில் பார்த்தீங்கன்னா அந்த சேனல் நீங்கள் மறக்காமல் பார்த்து இந்த அந்த வீடியோ நீங்கள் பார்த்து மறக்காமல் எங்களுக்கு வந்து கமாண்டில் சொல்லுங்கள். எப்படி எடுக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. அந்த வீடியோவும் நான் போட்டிருப்பேனுங்க. திருப்பி போட்டுடலாம் பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு எண்ணெய் ஊற்றமா நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்துடும். கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அடுப்பு நல்லா வெந்து வரட்டுங்க. பிசைய வச்சுன்னா உள்ளே வேகாம இருக்கும், மேலே வெந்துடும், உள்ளே வேகாத பச்சையாக இருக்கும். நீங்கள் வந்து மொதல் கரெக்டாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் சிம்மாக வச்சுட்டிங்கன்னா நல்லா கரெக்டாக வெந்துடுங்க. அந்த சேனலை வந்து நாங்கள் ஃபஸ்ட் போன வருஷம் வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே போயிட்டோங்க. ஏன்னா மாசி பிறந்தோன்னு போகும்போது அப்போ திருவிழா கா அப்போ தேர் செய்கிறாங்க, திருவிழாவுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. இல்லை த லைனில் போக முடியலைங்களா? அந்த லைனில் போகிற வழியில் தட்டி கட்டிகிட்டு இருந்தாங்க தட்டி கட்டிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகும்போது நாங்கள் போய் இறங்கும்போது கூட்டமே இல்லைங்க. சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் போகிறோன்னு குளிச்சுட்டு அம்மாவுக்கு நாங்கள் புடவையெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். திருமாங்கல்யம் வாங்கிட்டு போயிருந்தோங்க. எங்கள் பொண்ணு வேண்டியிருந்தாங்க திருமாங்கல்யம் போடுற சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு போய் அதை நாங்கள் போய் இறங்குற அன்னைக்கு தி சுபமுகூர்த்த நாளுங்க. முகூர்த்த நாள் ரொம்ப உகந்த நாள். எனக்கு ரொம்ப மனசு திருப்தியாக இருந்துச்சு. அந்த அன்னைக்கு வந்து முகூர்த்த நாள் அன்னைக்கு நாங்கள் கண்டிப்பாக போயிருந்தோம். சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த முகூர்த்த அன்னைக்கு எங்கள் குலதெய்வத்துக்கு வந்து மஞ்சள் புடவை தாங்க நாங்கள் எப்பயுமே சாத்துவோம். நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம் மஞ்சள் புடவை ரெண்டு புடவை வாங்கிட்டு போயிருந்தாங்க. நான் எடுத்துருந்தேன், எங்கள் பொண்ணு எடுத்துருந்தாங்க ஒன்று. அந்த ரெண்டு புடவையும் அழகாக கட்டி விட்டு அந்த மங்கலியத்தை திருமங்கலியத்தை கழுத்தில் போட்டுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மனசுக்கு நிறைவாக இருந்துச்சுங்க. எங்கள் பொண்ணு வந்து என்னங்கன்னா கரகம் எடுத்துருந்தாங்க, பூங்கரகம் எடுத்துருந்தாங்க. கரகம் எடுக்கணும்னு வேண்டியிருந்தாங்க. அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ இருக்குது, நான் போட்டு எடுத்து போட்டுட்றேங்க பாருங்கள். அந்த கரகம் செஞ்சுங்க சுற்றி வந்து நம்ம வந்து கொண்டு போய் செலுத்த போயிருந்தோங்க. செலுத்தினோம். அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. கொண்டு போய் செலுத்திட்டு நல்லபடியாக வந்துட்டுங்க. அந்த பூங்கரம் வீட்டுக்கு கொண்டு வந்தால் நம்ம வீட்டில் வந்து அம்மா தங்கி இருப்பாங்கன்னு ஐதீகம். கண்டிப்பாக இதே மாதிரி இருந்தாங்க. அந்த பூங்கரகத்தை கொண்டு போய் நம்ம ஆற்றுல விட வரைக்குங்க நம்ம கூடயே இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன், அந்த அகிலாண்ட ஈஸ்வரி, கோடான கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா வந்து நம்ம கூடயே இருந்தாங்க இல்லைங்களா? கண்டிப்பாக இருந்தாங்க. அந்த அம்மா அங்கேயே கோயிலே இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து நம்ம கூட இருந்தாங்க பார்த்துக்குங்க. அவ்வளோ சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம், மன திருப்தியாக இருந்துச்சு. அந்த அந்த கோரிக்கை நிறைவேற்றிட்டு வரக்கு ரொம்ப ஒரு மூணு வருஷமாக தவணையாமல் போச்சுங்க. போக முடியாமல் ஆகி போச்சு திடீர்னு. அதுக்கப்புறம் கண்டிப்பாக க அந்த உத்தரவு கொடுத்து அடுப்பா பண்ணிடலங்க. கல்லிருட்டோம். அந்த உத்தரவு கொடுத்துங்க. அதுக்கப்புறம் நீ வா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தாங்க திடீர்னு அன்னைக்கு அந்த அன்னைக்கு காலையில் மாலை போட்டாங்க பிள்ளைய. காலையில் மாலையை போட்டுட்டு சாயந்தரம் போகலாமான்னு சொல்லிட்டு நாங்கள் சாயந்தரம் ஒரு பத்து மணி பஸ்ஸு திருவண்ணாமலை பஸ்ஸு இருக்குங்க. திருவண்ணாமலை போயிட்டு நம்ம அங்கே பஸ்ஸு போ அங்கே வந்து நாங்கள் போகும்போது ப பஸ் போயிடுச்சுங்க. அப்புறம் நாங்கள் வந்து இன்னொரு பஸ் பிடிச்சி போனோம். பஸ் பிடிச்சி போயிட்டு அப்புறம் ஆட்டோ வச்சு நாங்கள் போயிருந்தோங்க. ஆட்டோ வச்சு போயிருந்தோம். போயிட்டு காலையில் போய் இறங்கும்போது கூட்டமே இல்லைங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. போய் சாமி கும்பிட்டு என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டு சந்தோஷம் வீடு வந்து சேர்ந்துட்டுங்க. அதே போல் இன்றைக்கி நாங்கள் நேற்று சனிக்கிழமைங்களா, நேற்று சனிக்கிழமை நேற்று நாங்கள் போகிற ஐடியாவோடு இருந்தோங்க. ஆனால் பார்த்தா கட்டுக்கடங்காத கூட்டங்க அந்த கோயிலில். எப்போ அமாவாசை அன்னைக்கு அவ்வளோ ஒரு கூட்டமாக இருக்குங்க. உங்களுக்கு தெரியாது இல்லை, தெரிஞ்சவங்க பிரிய விடுங்க, தெரியாதவங்க பாருங்கள். கண்டிப்பாக போடிங்களும் போயிட்டு வாங்க, எல்லாரும் போயிட்டு வாங்க. அந்த அகிலாண்ட ஈஸ்வரி புண்ணியத்தில் எல்லாம் நல்லா இருக்கலாம். நாளைக்கு தெரிஞ்ச அமாவாசைங்க. எங்கள் பொண்ணு பேர் அங்காள பரமேஸ்வரி தான் வச்சு எங்கள் பொண்ணுக்கு வந்து பேர் வச்சு மொட்டை அடித்து காது ஊற்றுனங்க. கடா வெட்டி காது ஊற்றணும். எங்கள் பொண்ணுக்கு அங்காள பரமேஸ்வரி பேர் வச்சதுங்க அந்த கோயிலில் தான். ஏன் இங்கே வந்து தாராபுரத்துக்கு போகிற வழி ஒரு கோயில் இருக்குங்க. அவங்க வீட்லேயே ஒரு சிலை வச்சுருந்தோம். அங்கே போய் நம்ம மொட்டை அடித்து வந்துட்டோம். வீட்டில் வந்து காது குத்தி கடா வெட்டி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டோங்க. அந்த மாதிரி இருந்துச்சுங்க. அதே மாதிரி வீட்டுக்காரர் இருக்கும்போது எங்கள் பொண்ணு ரெண்டு வயசுங்கும் போது எங்கள் பொண்ணுக்கு மொட்டை அடித்து காது குத்தி கிடா வெட்டணும். இப்போ எங்கள் பொண்ணுக்கு வயசாகி போச்சுங்க. வயசு முப்பது ஆகி போச்சு எங்கள் பொண்ணுக்கு. பார்த்தீங்களா எத்தனை வருஷம் ஆகி போச்சு. அப்புறம் நாளும் பொழுது கடந்து போயிட்டுருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரிங்க நாளைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்களுமே உங்களால் முடிஞ்சால் நீங்கள் போங்க, இல்லைன்னா திருவிழா முடிஞ்சு போங்க. நாங்கள் திருவிழா முடிஞ்சு தான் நாங்கள் போவோம். எப்போ போகிறோன்னு உங்களுக்கு போட்டு வீடியோ நான் போட்டுருவோங்க. உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் நான் போவேங்க. எல்லோரும் எங்கள் channel Amma family two channel subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லு பெல்லும் இருக்கும், பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல்லை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆளுன்னு இருக்கும். ஆளுன்னு கொடுத்துட்டிங்கன்னா எப்போ வேணால் உடனுக்குடனே எங்கள் சேனலை நீங்கள் பார்க்கலாம். உடனே எப்போ போடணும் அப்போ நீங்கள் உடனுக்குடனே எங்கள் சேனலை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாங்க. சரிங்க, ரொம்ப சந்தோஷம். உங்கள்கிட்ட ஷேர் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு அருமையான நாள். இப்போ தான் இன்றைக்கி நைட்டு தானுங்க சிவராத்திரி. இன்றைக்கி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேல்மலையனூரில் வந்து மயானை கொள்ளைங்க. நாளைக்கு வந்து கொண்டங்க. நாளைக்கு வந்து கொண்டம் அங்காளம்மன் கோயிலில் நாளைக்கு கொண்டம். கொண்டம் முடிஞ்சு பத்து நாள் திருவிழா தேரோட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கூட்டம் இல்லாதப்போ தான் நாங்கள் போவோம். உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லோரும் வாங்க கோயிலுக்கு போகலாம். இப்போ ரொட்டி ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். எப்படி டேஸ்ட் பார்த்துடலாம்.
பாருங்க, ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. ரொட்டி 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 சூடாக இருக்குது. ஃபஸ்ட் சுட்டு இல்லைங்களா, சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து டேஸ்ட் பார்க்கலாங்க. காலையில் தான் சாப்பிடவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடே செய்யலை நம்ம வீட்டில். இன்றைக்கி மகா சிவராத்திரினால மத்தியானம் ஆகி போச்சு. எல்லாம் வீட்டில் வடித்து க்ளீன் பண்ணி சாமி கும்பிட்டு மத்தியானம் ஆகி போச்சுங்க, சாப்பிடல. நம்ம குடியிருந்த புள்ள வந்து சுண்டல் கொடுத்தாங்க, செஞ்சுட்டு செஞ்சாங்க கொடுத்தாங்க. நான் சுண்டல் சாப்பிட்டு காப்பி கா சாப்பிட்டு தூங்கிட்டேங்க. தூங்கி எழுந்திரிச்சிட்டு சாயந்தரமாக தீப விலையில வெளியில் விளக்கு வச்சு சாமி கும்பிட்டு உள்ளே சாமி கும்பிட்டு அப்புறம் ச ஈவினிங் ஸ்நாக்ஸு பஜ்ஜி போட்டிருந்தேன். டீ இருந்து சாப்பிட்டேன், பஜ்ஜி சாப்பிட்டேன். இந்த பிள்ளை வந்தாங்க. அப்போ ரெண்டு ஒரு நாலு பஜ்ஜி பிள்ளை, ஒரு குழந்தை இருக்குது குடியிருக்கிற பொண்ணுக்கு, அந்த பிள்ளைக்கு அந்த குழந்தைக்கு நாலு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேங்க. இப்போ நைட்டு வந்து நமக்கு இரவு டிஃபன் வந்து நம்ம வீட்டில் ரொட்டி தாங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செய்யுங்க, செஞ்சு சாப்பிடுங்க. சட்னி தேவையில்லைங்க. கொஞ்சம் சட்னி வேணும் நீங்கள் ஆட்டுக்குங்க. சட்னி எனக்கு வேண்டாம், சும்மா சாப்பிட்டுக்குவேன். ஒரு டீ வச்சு குடிங்க. வரக்காய் பால் கூட வேண்டியதில்லை. வரக்காய் பேச்சு இந்த ரொட்டி சுட்டு சாப்பிடுங்க. வயிறு நிறைஞ்சிரும், மனசு நிறைஞ்சிரும், தூக்கம் நல்லா வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். நாளைக்கு அடுத்தடியாக பார்க்கலாம். நாளைக்கு அமாவாசை, நாளைக்கு பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.